ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நடைமுறைகளை உணர்ந்து சிந்தித்து செயல்படுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. உலகத்திற்கு பலன் உண்டாகவும், உலகத்திற்கு ஒளி தேவை என்பதற்காகவும், மழை தேவை என்பதற்காகவும், ஆன்மீகம் வளர வேண்டும் என்பதற்காகவும் அகண்டம் ஏற்றப்படுகிறது. நவராத்திரி அகண்டம் அகந்தையை அடக்கும், அமைதியை கொடுக்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருநெல்வேலி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களை சேர்ந்த புலவனூர் மற்றும் கரம்பக்குடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை புதுச்சேரி மாநிலம் அரங்கனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்யவுள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என்னோட பேர் சி சிவபிரகாஷ். சொந்த ஊர் ஈரோடு மாவட்டம். தற்போது மேல்மருவத்தூரில் வசித்து வருகிறேன் குடும்பத்தோடு. நான் அன்னையின் அருளால் பலவிதமான அற்புதங்களையும் அனுபவங்களையும் பெற்றுள்ளேன். 16 வருடங்களாக மேல்மருவத்தூர் ஆலயம் வருகிறேன். அன்னை எனக்கு பாத பூஜையில் மற்றும் அருள்வாக்கில் நிறைய அறிவுரைகளை தந்துள்ளார்கள். அவற்றில் சிலவற்றை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். வியாழந்தோறும் வேப்பிலை சாப்பிட சொன்னார்கள். நல்லெண்ணெய் 2 சொட்டு கண்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்து வர சொல்கிறார்கள்.
கம்ப்யூட்டர் மற்றும் செல்போன் உபயோகத்தை குறைக்க சொன்னார்கள். மேலும் செல்போனினால் காது வலி அந்த சில உபாதைகள் ஏற்பட்ட போது வேப்பிலை மற்றும் மஞ்சள் அரைத்து அதை பூசி வர சொன்னார்கள். இவற்றெல்லாம் அபரிமிதமான பலன்கள் தெரிந்தது. மற்றும் வியாழந்தோறும் 108 குரு போற்றி மற்றும் மூலமந்திரம் சொல்லி அன்னையை வழிபட்டு வருகிறோம். மாதந்தோறும் பாத பூஜை குடும்பத்தினருடன் செய்து வருகிறோம். பிறந்த நாள் அன்று அன்னைக்கு அபிஷேகம் செய்து பாத பூஜை செய்து வருகிறோம். ஆலயத்தில் நடக்கும் அனைத்து விழாக்களிலும் குடும்பத்தினரோடு கலந்து கொள்கிறோம். வாய்ப்பு கிடைக்கும் போது குடும்பத்தினருடன் தொண்டு செய்து வருகிறேன். அன்னை அருளியது செவ்வாடை தொண்டர்களுக்கு தொண்டு செய்வது மிகவும் சாலச் சிறந்தது. ஸோ செவ்வாடை தொண்டர்கள், செவ்வாடை பக்தர்களுக்கு என்னால் முடிந்த அளவு சில தொண்டுகளை செய்து வருகிறேன். அன்னைக்கு கோடான கோடி நன்றிகள். omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஓரளவு நம்மால் முடிந்தவரை ஆன்மீக உணர்ச்சியை ஊட்டி வைத்து இருக்கிறோம். செடியை நட்டு வைத்து விட்டோம். அதனை நீங்கள்தான் கண்காணித்து வளர்க்க வேண்டும் என்பது குரு உபதேசமாகும். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் அக்னி சட்டி மற்றும் கஞ்சி கலயம் ஏந்தி ஊர்வலமாக வந்து ஆடிப்பூர பெருவிழாவினை மிக கோலாகலமாக கொண்டாடினர். அன்றைய தினம் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சுவையான அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.